Welcome to fresh சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி தான். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினதும் 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையும் ஆட் பண்ணி வேர்க்கடலை நல்லா கலர் மாதிரி வர்ற வரைக்கும் எல்லாத்தையும் சேர்த்து வறுத்து விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா வறுபட்டு வந்த பிறகு முந்திரியை கடைசியில் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி சீக்கிரத்திலே வறுபட்டுரும், ஃபஸ்ட்டே போட்டால் ரொம்ப கருகிரும். இது ரெடியாகுதுக்கிட்லேயும் லெமனை நல்லா சாறு எடுத்து வச்சுக்கிறேன். இந்த லெமன் கூட 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ப்ரொக்கோலியை நல்லா சுடுதண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு பிறகு சின்ன சின்ன பூவாக கட் பண்ணி அதையும் இதோடு ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இட்லிக்கு மாவோ சப்பாத்திக்கு மாவோ இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு டிஃபனை ரொம்ப ரிச்சாகவே செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப healthy யும் கூட. ப்ரொக்கோலிக்கு பதிலாக நீங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற காய்கறி கூட ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் போட்டு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அவலையும் தண்ணியில் கழுவிட்டு ஊற வச்சுருந்தேன் கொஞ்சம். அந்த அவலை இதோடு நம்ம ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு கடைசியில் நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த லெமன் சாறையும் ஊற்றிட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிற வேண்டியதான். கடைசியில் கொஞ்சமாக மல்லி இலையும் தூவிக்கலாம். சூப்பரான ஒரு healthy யான breakfast சீக்கிரத்திலே செஞ்சு முடிச்சிடலாம். ஒன் பாட் ரெசிபியாகவும் ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். புரோகோலி லெமன் போகா. டெய்லி ஒரே டிஃபனாக செஞ்சு சாப்பிடும் போது நமக்கு போர் அடிச்சிடும். சம்மர் டைமில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக யோசித்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். சிம்பிளான ரெசிபியும் கூட. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.